ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Aasai Aasaiyai Samayal. இன்றைக்கி குக்கரில் சிம்பிளாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக திருவாதிரை களி செய்யலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்து நம்ம அடுப்பு தீயை மிதமாக வச்சு வறுத்துக்கலாங்க. அரிசி கொஞ்சம் கலர் மாறும், நல்ல வாசம் வரும், இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கால் கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம பொன்னிறமாக ஆகும் வரை வறுத்துக்கலாங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு கால் கப் பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா திரிச்சுக்கணும். ஆற வச்சு மிக்சியில் போட்டு நம்ம திரிச்சுக்கலாங்க. ஆறு கப் தண்ணி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் ஆறு கப் தண்ணி எடுத்திருக்கேங்க. அடுப்பை நான் இப்போ பொருத்தலை, அடுப்பு மேலே குக்கரை வச்சு நான் தண்ணி ஊற்றுறேங்க. அரிசியும் பருப்பும் மாறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சிக்கலாங்க. ரவை பதத்துக்கு இதை திரிச்சிக்கணும். ஏலக்காய் நான் முதலையே போட மறந்துட்டேன், இப்போ தாங்க போடுறேன். நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, திரித்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாவை அந்த தண்ணியோடு நம்ம கலந்துக்கலாம். வெந்நீரை கொதிக்க வச்சு நம்ம உப்புமா மாதிரி கூட கிண்டலாம். ஆனால் மாவு சீக்கிரம் கெட்டிய கெட்டி பெற்றுரும், அதனால் இந்த மாதிரி செய்கிறோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். கார்த்திகை நாட்டு சர்க்கரை நான் போட்டுக்க போகிறேன். அமேசான், மீஷோ ஆப்லையும் நம்முடைய நாட்டு சர்க்கரை கிடைக்குதுங்க. பெரும்பாலும் களி செய்யும் பொழுது வெள்ளை கரைசல்ல செய்வாங்க, அது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட நம்முடைய நாட்டு சர்க்கரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. அரை கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இந்த கரைசலோடு சேர்த்தாச்சு. இப்போ தான் நான் குக்கரை பொருத்தி மூடி வைக்க போகிறேங்க. நம்ம இதுக்கு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு ஆஃப் பண்ணிடணுங்க. ஸ்டீம் அடங்கின பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம் வாங்க. நல்லா வெந்திருக்குங்க. நம்ம நெய் ஊற்றி கலந்ததுனால கட்டிப்படாமல் சூப்பராக வருங்க. இது நல்லா வெந்துருச்சு. இதோட இப்போ நம்ம கார்த்திகை நாட்டு சர்க்கரை ரெண்டு கப் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு கப் நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்தாச்சு. இது அரிசி வெந்த பிறகு எப்பயுமே நம்ம வெல்லம் சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லா வரும். வெள்ளை கரைசலில் அரிசியை வேக வச்சா சரியாக வேகாதுங்க. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக கழி வருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நான் மூடி வச்சிட்டேங்க.
கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணால் போடலாங்க, இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதிகமாக போட போட. குக்கரை நான் திறந்துட்டேன். அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ குக்கரை திறந்தாச்சு. முந்திரியை வறுத்து அதில் நம்ம ஆட் பண்ண வேண்டியது தான். முடிஞ்சுது, களி ரெடி ஆயிருச்சு. இப்பையும் அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க, அடியில் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் நம்ம கிண்டணும். இன்னும் கொஞ்சமாக நம்ம நெய் போட்டுக்கலாங்க. கார்த்திகை நாட்டு சர்க்கரை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. களியை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ சூடாக இருக்குது. ஆறுனதும் பார்த்தா இன்னும் களி நல்லா கெட்டியாயிரும். கையில் ஒட்டவே இல்லை. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே போல் இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஆசை ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி அனைவருக்கும். திருவாதிரை தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.